எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பீட்டா அப்படின்னா என்ன, பீட்டா என்றால் என்ன, அதோட பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம மொதல் தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டாதான் எல்லாரும் போராடுறாங்க Jallikattu க்காக. அப்போ பீட்டானா இவங்க சொல்கிறாங்களே, பீட்டானா நிறைய பேர் மேக்சிமம் தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அவங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். PETA, people for the ethical treatment of animals அப்படின்னு தன்னையே அழைச்சு கொள்ளும் இந்த அமைப்பானது 1980ஆம் ஆண்டு முதல் அமெரிக்காவில் இயங்கி வருதாமா. அமெரிக்காவில் ஆதரவற்ற விலங்குகளை பாதுகாக்கும் ஒரு காப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை பதிவு செஞ்சுக்கிச்சாமா. அதுக்கப்புறமா வீதியில ஆதரவு இல்லாம திரியும் பாத்தீங்களா நாய் பூனை, அதையெல்லாம் காப்பாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல குதிச்சாங்களாமா. ஒவ்வொரு நாளும் தெருநாய்களை ஆயிரக்கணக்கான தொலைபேசி அழைப்புக்கு வந்து பீட்டாக்கு வந்திருக்குது. உடனே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த லட்சக்கணக்கான விலங்குகளை காப்பகத்துல நிறைய வர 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 காப்பகத்துல நிறைய குவிஞ்சிரும் இல்லைங்களா, அது வந்து அமெரிக்கா, அது என்ன குவிஞ்சு அமெரிக்க அரசு என்ன பண்ணியிருக்கு, நிர்பந்தப்படுத்தி ஒரு சட்டம் இயற்ற வச்சது பீட்டா. எப்படின்னா அந்த சட்டத்தோட படி 15 நாட்கள் பீட்டா ஒரு ஆதரவற்ற நாயை பராமரிக்கும். அந்த 15 நாட்களுக்குள் யாரும் அந்த நாயை தத்தெடுக்க முன் வரலன்னா பீட்டா அந்த நாயை கருணை கொலை செஞ்சிரும், செய்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு சட்டம் வழங்கிட்டாங்க. இவ்வாறு 2015ஆம் ஆண்டில் மட்டும் நாய்கள், பூனைகள், முயல்கள் என 35,000 உயிரினங்களை கருணை கொலை செய்திருக்கிறது இந்த பீட்டா. ஓகேங்களா? இந்த பீட்டா தான் நீ மாட்டு வாலை திருகிற, மாட்டோட கொம்பை பிடிச்சி இழுக்கிற, கழுத்து கட்டி கொள்ற, அதை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துற, துன்புறுத்துற அப்படின்னு சொல்லிட்டு போலி கண்ணீர் வடிக்குது, முதலை கண்ணீர் வடிக்குது. இவ்வாறு மாட்டை மிருகவதை செய்வதால Jallikattu விளையாட்டை தடை செய்ய வேணும் அப்படின்னு கூக்குரலும் எழுப்புது. சாத்தான் வேதம் ஓதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த வாசம் பீட்டாக்கு ஆப்டா இருக்கும். ஓகேங்களா? இது ஒரு பக்கம் இருந்தாலும் அமெரிக்காவை தலைநகரமாக கொண்டு இயங்கி வரும், தலைமையகமாக கொண்டு இயங்கி வரும் பீட்டா கருணை கொலை என்ற பெயர்ல ஏன் இத்தனை லட்சம் நாய்களையும் பூனைகளையும் முயல்களையும் கொல்லணும் அப்படின்ற கேள்வி எழலாம். அதற்கும் உணவு அளித்து பராமரிக்க பணமும் இடமும் இல்லை அப்படிங்கிறது ஒரு உண்மையான ரீசனா இருக்கலாம். அதற்கு பின்னாலையும் பல லட்சம் டாலர் மழையை அறுவடை செய்ய ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கிறதுங்கிறதா உண்மை. அமெரிக்காவுல வளர்ப்பு பிராணிகள் விற்பனை என்பது பல்லாயிரக்கணக்கான கோடிகள் புரளும் மிகப்பெரிய சந்தை. அதனால வளர்ப்பு பிராணிகளை விற்பனை செய்யும் நிறுவனங்கள் பீட்டாவிற்கு மிக பெரும் பணத்தையும் நிதி உதவி என்ற பெயரில் தொடர்ந்து வழங்கிட்டு வராங்க. பீட்டாவின் இந்த கருணை கொலைகள் அந்த நிறுவனங்களின் வியாபாரம் சரிந்து விடாமல் உயர்ந்து கொண்டே இருக்குது. புரியுதுங்களா? இவங்க கொலை செய்வாங்க, இப்ப ரோட்ல கிடக்கும்ல, இவங்க கொலை செஞ்சிருவாங்க. அப்ப காண பண்ணாங்க, எப்படி இருந்தாலும் புதுசா வேற அனிமல்ஸ் வாங்க தானே செய்வாங்க. அப்ப அங்க இப்ப நிறைய டாலர் கொடுத்து தானே அந்த பெட் அனிமல்ஸ்ல வாங்குவாங்க. அதுக்கு அதான் இவங்களோட பிளானு.
அமெரிக்காவில் பீட்டாவை தவிர வேற ஆதரவற்ற விலங்குகளும் காப்பகமும் இல்லையா அப்படின்னு நமக்கு கொஸ்டின் எழலாம். நிறைய இருக்குது. ஆனா பீட்டா அந்த நிறுவனங்கள் மீது தனது உளவாளிகளை ஏவி ஐந்தாம் படை வேலை செய்து போலி வீடியோ மற்றும் புகைப்படங்களை தயாரிக்குமாமா. அதுக்கப்புறமா அதை நீதிமன்றத்துல சமர்ப்பிச்சு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களை முடக்கிடுமாமா. இது பீட்டாவின் வெற்றி ரகசியங்கள ஒண்ணு. போட்டியே இல்லாம நடக்கும் இந்த மிருகவதை வியாபாரம் பீட்டாவின் செல்வ செழிப்பையும் செல்வாக்கையும் நாள்தோறும் அடுத்த நிலைக்கு எடுத்து போயிட்டு இருக்கிறத அப்படிங்கிறத உண்மை. நம்ம எல்லா இளைஞர்கள் எல்லாருமே, நம் நாட்டில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் அத்தனை பேருமே இன்னைக்கு Jallikattu க்காக போராடுறாங்கனாக்கா அது நம்மளோட பாரம்பரியம் அழிஞ்சிடக்கூடாதுங்கிறத மட்டும் இன்றி நம்மளோட மாடுகள் இருக்கு பார்த்தீங்களா, அது பின் நமக்கு அடுத்த தலைமுறையில வர சந்ததியினருக்கு அந்த மாடுகளே இல்லாம ஆக்கணுங்கிறது இந்த பீட்டாவின் எண்ணமா இருக்கிறது கூட இருக்கலாம். அதுக்காக தான் இத்தனை பேர் போராடுறாங்க. ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் எல்லா இளைஞர்களும் சப்போர்ட் பண்ணுவோம் Jallikattu க்காக. முடிஞ்ச வரைக்கும் விவசாயிகளுக்கு Jallikattu க்கு ஆதரவு கொடுக்கறது போல விவசாயிகளுக்கும் ஆதரவு கொடுத்து ஒரு போராட்டம் நடத்துங்க. இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.